பூஜாங்கிற பொண்ணுக்கு ஒரு அழகான பூச்செடி ஒண்ணு கிடைச்சது. முளை விடுறதுக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடியே அதை அவ கொண்டு வந்துட்டா. அது காஞ்சி போகிறதுக்கு முன்னாடி தொண்ணூத்தி எட்டு நாட்கள் அதை அவ வச்சிருந்தா. அந்த செடி முப்பது சென்டிமீட்டர் உயரத்துக்கு வளர்ந்திருந்துச்சு. ஹெச் அப்படிங்கிற பூச்செடிக்கு டி அப்படிங்கிற நாட்கள் உயரத்தை கொடுத்தது. ஹெச்ங்கிறது சென்டிமீட்டர்ல அளவிடப்படுது. டி அப்படிங்கிறது அவ செடியை வாங்கி வந்ததுல இருந்து கணக்கிடப்படக்கூடிய நாட்கள். இப்போ எந்த எண்கள் நாம கணக்கிடுறதுக்கு பொருத்தமா இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். எது முற்றெண் அப்படி இல்லைன்னா மெய்யெண் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இங்க நாம கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா விவரங்களையுமே கணக்கீட்டுக்கு எடுத்துக்கணும். இங்க இருக்கிறது உள்ளீடுகள். இந்த டி ஆனது நாட்களை குறிக்குது. இந்த ஹெச் ஆனது கணக்கீட்டுக்கான உயரத்தை குறிக்குது. உயரமானது வெளிப்பாடு. இப்போ இந்த கணக்கை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நாம நாட்களை பூஜ்ஜியம் ஒன்னு அப்படின்னு தொடர்ந்து முற்றெண்களா சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா அரை நாள் அப்படின்னோ இல்லைன்னா மூணு புள்ளி ஒன்னு ஏழு அஞ்சு நாட்கள் அப்படின்னோ சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது? நாம இங்க மெய்யெண் எதையும் பார்க்கல, அதுக்கான காரணமும் தெரியல. நாம தொண்ணூறு நாட்கள் அப்படின்னோ தொண்ணூற்று ஏழு புள்ளி ஒன்பது ஒன்பது நாள் அப்படின்னோ சொல்ல முடியாது. நாம முழு எண்ணா தான் குறிப்பிடணும். இங்க டி அப்படிங்கிறது பூஜா செடிய ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி கொண்டு வந்ததை குறிக்குது. தொன்னூற்றி எட்டு நாட்களை எடுத்துக்கிட்டா இந்த ரெண்டு நாளை எதிர்ம ரெண்டுக்கு சமம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி கொண்டு வந்தா அப்படிங்கறதுனால தான் நாம இத எதிர்ம ரெண்டு அப்படின்னு சொல்றோம். இப்போ கொடுக்கப்பட்ட அதிகபட்ச நாட்கள் தொன்னூற்றி எட்டு. இப்போ இந்த ரெண்டுக்கும் இடையில என்ன அப்படிங்கறத பார்ப்போம். எதிர்ம ரெண்ட கீழ்நிலை புள்ளி அப்படின்னு வச்சுக்குவோம். அப்படின்னா இத அடைப்புக்குள்ள சேர்த்துக்குவோம். இதுக்கு பெயர் விளக்கம் எதுவும் தேவை கிடையாது. எதிர்ம ரெண்டுக்கு சமம் அப்படிங்கிறதுனால அடைப்புக்குள்ள போடுறது தான் சரியா இருக்கும். உயர்ந்தபட்ச அளவுங்கிறது தொன்னூற்றி எட்டாகும். இப்போ இந்த எண்ணையும் நாம அடைப்புக்குறிக்குள்ள சேர்த்துக்குவோம். இந்த முழு எண்கள் டீயோட உறுப்பு எண்களாய் இருக்கும். இவதான் இடைவெளியோட உறுப்பு எண்கள். அப்படின்னா எதிர்ம டி அப்படிங்கிறது இங்க எதிர்ம ரெண்டை குறிக்கும். எதிர்ம ரெண்டு இந்த இடத்துல டீக்கு சமமாய் இருக்கும். இது தொன்னூற்று எட்டை விட குறைவாவோ இல்லைன்னா சமமாவோ இருக்கும். இப்ப நாம சரியா செஞ்சிருக்கோமான்னு விடைய ஒரு தடவை சரி பார்த்துக்கலாமா?
ஆ, சரியா தான் செஞ்சிருக்கோம்.